TNPSC Tamil பிரித்து எழுதுக Part 3 பார்க்கலாம். பொருள் உடைமை, பொருள் ப்ளஸ் உடைமை. இழந்தேமென்றும், இழந்தேம் ப்ளஸ் என்றும். ஊக்கமுடையான், ஊக்கம் ப்ளஸ் உடையான். உயர்வுள்ளல், உயர்வு ப்ளஸ் உள்ளல். பாடூன்றும், பாடு ப்ளஸ் ஊன்றும். உரமொருவதற்கு, உரம் ப்ளஸ் ஒருவன் ப்ளஸ் கு, உரம் ப்ளஸ் ஒருவன் ப்ளஸ் கு. காராண்மை, கார் ப்ளஸ் ஆண்மை. பல்பொரு நீங்கிய, பல பொருள் ப்ளஸ் நீங்கிய, பல பொருள் ப்ளஸ் நீங்கிய. நல்வினை, நன்மை ப்ளஸ் வினை. தாழ்வின்றி, தாழ்வு ப்ளஸ் இன்றி. செல்வம் உடைக்கும், செல்வம் ப்ளஸ் உடைக்கும். ஆன்றென்றழைப்பானும், ஆற்று ப்ளஸ் என்று அழைப்பானும், ஆற்று ப்ளஸ் என்று அழைப்பானும். வரவுண்மை, வரவு ப்ளஸ் உண்மை. கொங்கல்தார், கொங்கு ப்ளஸ் அலர் ப்ளஸ் தார். வெண்குடை, வெண்மை ப்ளஸ் குடை. அங்கண், அம் ப்ளஸ் கண். உலகளித்தான் உலகு, உலகளித்தான் உலகு ப்ளஸ் அளித்தலான். பொற்கோட்டு மேரு, பொன் ப்ளஸ் கோடு ப்ளஸ் மேரு. அவனளி, அவன் ப்ளஸ் அலி. பழங்குடி, பழமை ப்ளஸ் குடி. பொதுவரு, பொதுமை ப்ளஸ் அரு. வன்கை, வன்மை ப்ளஸ் கை. தீதிலா, தீது ப்ளஸ் இலா. ஈராண்டாண்டு, 2 ப்ளஸ் 6 ப்ளஸ் ஆண்டு. ஈராறாண்டு, 2 ப்ளஸ் 6 ப்ளஸ் ஆண்டு. போதிலார், போது ப்ளஸ் இல் ப்ளஸ் ஆர். வடிவென்றும், வடிவு ப்ளஸ் என்றும். பெருங்குணம், பெருமை ப்ளஸ் குணம். பிறர்க்கார்த்து, பிறர்க்கு ப்ளஸ் ஆர்த்து. ஈரண்டாண்டு, 2 ப்ளஸ் 8 ப்ளஸ் ஆண்டு. செவ்வேல், செம்மை ப்ளஸ் வேல். கொண்டேத்தும், கொண்டு ப்ளஸ் ஏத்தும். பெருநாள், பெருமை ப்ளஸ் நாள். மணவணி, மணம் ப்ளஸ் அணி. அணியிலார், அணி ப்ளஸ் இளையார். கிழித்தொளிரும், கிழித்து ப்ளஸ் ஒளிரும். பிரித்து எழுதுக Part 3 பார்த்துட்டோம். Part 4 பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.